Hello friends, GoodBadUgly படத்தை பற்றின ஒரு வேற லெவல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இப்போது வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகே அவர்களுடைய 63வது படமான GoodBadUgly படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தில் சிம்ரன், மீனா, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹீரோயின் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோட ஷூட்டிங்கை மே 10லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ வரைக்கும் 3 நாள் பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு ஏகே அவர்களுடைய மேனேஜரான சுரேஷ்சந்திரா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. ஒரு ஆக்ஷன் படமாக உருவாகிற இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஷெடியூலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸையும் ஒரு சாங்கையும் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் லேட்டஸ்டான அப்டேட் வெளிவந்திருக்கு. அதே போல் இந்த படத்தில் ஏகே அவர்கள் பார்த்தீங்கன்னா 3 விதமான கெட்டப்பில் நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும், ஒரு கெட்டப் ரொம்ப யங் லுக்கில் இருக்கிற மாதிரியும், இன்னொரு லுக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் ஏஜில் இருக்கிற மாதிரியும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதான கேரக்டர் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்காக தான் படத்தோட டைட்டிலும் GoodBadUgly அப்படிங்கிற மாதிரியும் படக்குழு வச்சுருக்காங்க. ஸோ படம் எந்த அளவுக்கு மாசாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அப்டேட்டோட பார்க்கலாம்.